இன்றைக்கு பிரியமானவர்களே, அதே கிருபை நமக்கு போதுமாய் இருக்கிறது. நாம் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரே, நீங்கள் சவுலாகிய அந்த மனிதனை எப்படி தெரிந்து கொண்டு பவுலாக மாற்றி அவருடைய வாழ்க்கையிலே என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீரே, அவருடைய பலவீனங்களிலே உம்முடைய பலன் எப்படி பூர்ணமாய் விளங்கியதோ அதே போல் என்னுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கிருபை போதுமானதாய் இருக்கட்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த பரிசுத்த திங்களன்று நாம் காண இருக்கின்ற ஒரு நபர் இயேசுவோடு பிரயாணம் பண்ணினவர் அல்ல, ஆனால் இயேசுவையும் கிறிஸ்துவையும் துன்பப்படுத்தினவர் என்று வேதத்திலே சொல்லப்படுகின்றதை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டிலே பதிமூன்று பதினான்கு நிருபங்களை எழுதின அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அவர் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தி ஸ்தேவானை கொலை செய்ய வகை தேடி அதற்கு பிறகு அவர் தமஸ்குவுக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றார். அங்கே சவுலாகிய பவுலை கர்த்தர் சந்திக்கின்றவராயிருக்கிறார். ஒரு வெளிச்சத்தில் வெளிச்சத்திலிருந்து அவரை சந்திக்கின்றார். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. நான்காவது வசனத்திலே அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். ஐந்தாவது வசனத்திலே அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முன்னில் முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். பாருங்க, கர்த்தர் தெரிந்து கொண்ட பாத்திரம் யாராக இருந்தாலும் அவரை கர்த்தர் சந்திக்கின்றார். இங்கே தமஸ்குவுக்கு செல்லும் பொழுது இப்படியாக பவுலை சந்திக்கின்றார். பவுல் விழுந்து போகின்றார். விழுந்ததுமே கர்த்தர் பேசுகிறார், எழுந்து நீ பிரயாணம் பண்ணி பட்டணத்திற்குள்ளாக செல், நீ செய்ய வேண்டிய காரியம் அதிகமாக இருக்கிறது என்று இப்படி ஒரு பாத்திரத்தை தெரிந்து கொள்ளுகிறார். ஆனால் பாருங்க, கிருபைக்கு ஒரு அடையாளம் என்று சொன்னால் அது பவுலாகத்தான் இருக்க முடியும். பிரியமானவர்களே, அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு பாடுகள், அவ்வளவு உபத்திரவங்கள் மத்தியிலே அவர் சென்று கொண்டு தேவனுக்காக வைராக்கியத்தோடு ஊழியம் செய்யக்கூடிய சவுலாகிய பவுலை நாம் காண முடியும். அவர் சொல்லுகிறார் ஒரு இடத்திலே, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரத்திலே, அவருக்கு தன்னைத்தானே உயர்த்தாதபடிக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். அது சாத்தானுடைய தூதனாக இருக்கிறதாம். அது அவரை எப்பெல்லாம் அவர் தன்னையே பெருமையாக கொஞ்சம் பேசி கொள்ளுகிறாரோ அப்பொழுதெல்லாம் குட்டி கொண்டே இருக்குமாம். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் நம்ம அறியாமலே நம்மை குறித்து பெருமையாக பேசும்போது நம்மளை குட்டுகிற சாத்தானுடைய தூதனாக இருக்கிறது. அந்த முள் நீங்கி போக வேண்டும் என்று ஜெபிக்கிறார். என்னை விட்டு நீங்கட்டுமே ஆண்டவரே, இந்த பிரச்சனை, இந்த ப பலவீனம் இல்லை, இந்த முள் என்னை விட்டு நீங்கி போகட்டுமே என்று சொல்லும் பொழுது ரெண்டு கொரிந்தியர்களே அவர் சொல்லுகிறார், பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது ஒன்பதாவது வசனத்திலே, அதற்கு அவர் கர்த்தர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். இன்றைக்கு பிரியமானவர்களே, அதே கிருபை நமக்கு போதுமாய் இருக்கிறது. நாம் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரே, நீங்கள் சவுலாகிய அந்த மனிதனை எப்படி தெரிந்து கொண்டு பவுலாக மாற்றி அவருடைய வாழ்க்கையிலே என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீரே, அவருடைய பலவீனங்களிலே உம்முடைய பலன் எப்படி பூர்ணமாய் விளங்கியதோ அதே போல் என்னுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கிருபை போதுமானதாய் இருக்கட்டும், எங் உம்முடைய பலன் எங்களுக்கு பலவீனத்திலே பலனாய் இருக்கட்டும் ஆண்டவரே என்று சொல்லி தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, எங்களுடைய முட்கள் உமக்கு தெரியும். எங்களை உயர்த்தாதபடிக்கு அது எங்களை குட்டுகிற சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. ஆகிலும் என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீரே ஆண்டவரே, your grace is sufficient for us Lord. எங்கள் பலவீனத்தை குறித்து நாங்கள் கவலைப்படாமல் பலவீனத்திலே மேன்மை பாராட்டும்படியாக உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். பவுலை சந்தித்த ஆண்டவர் எங்களையும் சந்தித்து எங்கள் கண்களை திறந்து எங்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.